வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள், வண்ணம் தீட்டுதல், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை எடுத்தல், அதாவது வடிகால் வசதி ஏற்படுத்துதல், கட்டுமான பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை, சாலை போடுதல். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பத்து வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அறுவடை விவசாயிகள் தினம் மழை வந்துட்டு இருக்கு டெல்டாவில். ஆனால் மதியம் மட்டும் வந்துட்டு இருக்கு. ஒரு சில இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி பெஞ்சிட்டே இருக்கு. ஆனால் இரவு நேரம் மழை இல்லை. ஒதுக்கி இருந்தால் அடுத்த நாள் காலையில் அடிக்கக்கூடிய வெயிலை வைத்து நீங்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கீங்க. மழை பெய்திருந்தால் அடுத்த நாள் காலையில் அடிக்கக்கூடிய வெயிலை வைத்து உலர்ந்த பிறகு அறுவடை செஞ்சிட்டு இருக்கீங்க. இதே நிலை தொடரட்டும். இன்றைக்கும் மதியம் உண்டு டெல்டாவிற்கு. இன்றைய மழைப்பொழிவு முதல்ல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கணும்னு சொல்லியிருக்கோம். தென் மாவட்டங்களில் அங்கங்கன்னு சொல்லியிருக்கோம். திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரையெல்லாம் இருக்கும். டெல்டாவிற்கும் மதியத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை இருக்கும். ஒதுக்குதலுடன் தான் இருக்கும், பரவலாக இருக்காது. இது மாலை வரை ஆங்காங்கே தொடரும். சுமார் ஒரு அஞ்சு ஆறு மணி அஞ்சு மணி வரைக்கும் கூட ஆங்காங்கே தொடரும். ஆனால் திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர் வரை, பெரம்பலூர் வரைக்கும் மழை வரும். டெல்டாவிற்கும் நெருங்கி வரும். ஆனால் இரவு வரக்கூடிய மழை டெல்டாவின் கடலோரம் வரைக்கும் உறுதி இல்லை. ஆனால் மதியம் பெய்யக்கூடிய மழை ஆங்காங்கே இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே திட்டு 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 ஆங்காங்கே உருவாகி அங்கே உயரக்கூடிய வெப்பம், அங்கேயே உயர அங்கே அடிக்கக்கூடிய வெப்பத்தால் அங்கே இருக்கக்கூடிய காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதம் அப்படியே லேசாகி மேலே போகிறது, அப்படியே குளிர் வந்து மழையாக மாறுறது. இதுதான் மதியத்தில் நடக்குது. இப்படி ஆங்காங்கே மழை இருக்கும். நனைத்து விட்டால் நாளை அறுவடை செய்யலாம், நனைய விட்டால் தொடர்ந்து அறுவடை செய்யலாம். அப்படி தான் நம்ம சொல்லணும். மழை ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும் இன்றைக்கு. சரி, நாளையும் மழை தான், இப்படித்தான். ஆனால் நாளை மதியமும் இருக்கும், இரவும் இருக்கும். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் இன்னைக்கு கூட ஒதுக்குதல் வந்து இருக்கும். வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதியெல்லாம் இன்றைக்கு மதியத்தில் கூட கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் மழை இருக்கும். டெல்டாவிற்கும் கூட இன்றைக்கு மழை தீவிரம் இல்லாமல் இருக்கும். மதியத்தில் மழை இருக்கும் ஆங்காங்கே. ஆனால் நாளைய மழை பரவலாக கொஞ்சம் கூடுதலான இடங்களில் இருக்கும். பெரும்பாலும் கிழக்கே நெருங்கி வந்துடும். நாளைக்கு சனிக்கிழமை கிழக்கு காற்றோட வேகம் குறைந்து மேற்கு வடமேற்கு காற்றோட வேகம் கூடி கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொண்டு வரும். நாளை இரவு கடலோரத்திற்கும் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறைக்கும் சனிக்கிழமை மாலை இரவு மழைப்பொழிவு உண்டு. சனிக்கிழமை மதியமும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கும். இன்றைக்கு வெள்ளிக்கிழமையும் மதியம் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கும். இரவு மழை கூட வராமல் போகலாம், ஆனால் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நாளை மதியம் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கும். நாளை இரவு கண்டிப்பாக மழை வந்துடும். கோடியக்கரை முனை வரைக்கும் பழ அதே போல் பரங்கிப்பேட்டை, முடசலோடை, பிச்சாவரம், அப்படியே சின்னக்காரமேடு, அப்படியே பார்த்தீங்கன்னா பழையாறு, திருமுல்லை வாசல், பூம்புகார், திருநகரி, அப்படியே கடலோரம் வரைக்கும் தரங்கம்பாடி, அப்படியே காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த கடலோர பகுதி வரைக்கும் நாளை இரவு மழை வந்துடும். அப்போது விதைப்பு விவசாயிகளுக்கு அது தண்ணீரை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு வரப்பிரசாதம், விதைப்பு விவசாயிகளுக்கு அது அச்சுறுத்தல். ஆகவே விரைந்து அறுவடை பண்ணுங்க, காத்திருக்க வேண்டாம், விரைந்து அறுவடை பண்ணுங்க முதிர்ந்த நெல் தானியங்களை. நாளை இரவு மழை உறுதியாக தெரியுது. சரி, நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையும் மழை உறுதியாக தெரியுதுங்க. ஆக பகலில் கிடைக்கக்கூடிய இடைவெளியை நெல் தானியம் கதிர்லேயே உலர வைங்க. அவசரப்பட்டு அறுவடை பண்ண வேண்டாம், அறுவடை பண்ண வேண்டாம். உலர்ந்த பிறகு உடனடியாக வேகமாக அறுவடை பண்ணி தானியத்தை முதல்ல சேமிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கோல் எடுக்கலாம், இடைவெளி கிடைச்சா, அது மழை பெய்யாமல் இடைவெளியில் இருந்தா. ஆக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி அறுவடை பண்ணிடுங்க முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். இப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய வரைக்கும், அதாவது இந்த தென்மேற்கு பருவமழை பதினஞ்சு பதினாறாம் தேதி வரைக்கும் தொடரும்னு சொல்லியிருக்கோம். அந்த பதினஞ்சு பதினாறாம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழை பெரும்பாலும் மதியத்தில் ஆங்காங்கே இடித்து மழை பெஞ்சிட்டு தான் இருக்கும். மாலை இரவில் கண்டிப்பாக நெருங்கி வந்துடும். இனிமேல் ஒதுக்காது. படிப்படியாக பதிமூணாம் தேதிக்கு மேலே ஒதுக்காது. பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பன்னெண்டு, பதிமூணு ஒதுக்காமல் வந்துடும். அதுக்கப்புறம் மதியமே மழை வந்துடும். இந்த மாலையில் இரவில் பெய்கிற மழை மாதிரி மதியமே வந்துடும் பல இடங்களில். அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும். வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தூறல், சாரல், மிரட்டல், உர் எல்லாமே இருக்கும், குழப்பம்லாம். அதனால நாலு நெருங்க நெருங்க அறுவடை பண்ண முடியாது. நீங்கள் நிறைய தவறு பண்ணுறீங்க. என்னென்னா, அறுவடை விவசாயிகள் வந்து சரியான நேரத்தில் விதைப்பு பண்ணால் தான் அறுவடை சரியாக வரும். எப்போ இப்போ இந்த பருவத்தை தாமதம் விதைச்சா கூட நீங்கள் வந்து பிப்ரவரியில் போய் அறுவடை பண்ணிடலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் வடகிழக்கு பருவமழையில் அறுவடை வர்ற மாதிரி தாமதப்படுத்தி அறுவடை விதை பண்ணும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இந்த பாடம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அனுபவ பாடமாக கொண்டு மாற்றி நீங்கள் செய்யணும் பணியை. முன்கூட்டியே விதைக்கணும், முன்கூட்டியே எல்லாம் செய்யணும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் குறிப்பாக புரட்டாசிலே அறுவடை வச்சுக்க வேண்டாம், முன்கூட்டியே. ஆகவே அந்த அளவிற்கு ஐப்பசி தொடங்கினா அடைமழை வந்துடும். இனிமேல் வரக்கூடிய நாட்களும் அப்படித்தான் இது தெரியுது. வரக்கூடிய ஆண்டுகளும் அப் வரக்கூடிய ஆண்டும் ஆண்டுகளும் இல்லை, வரக்கூடிய வருஷம் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படி தான் தெரியுது. அதனால விதைப்பை வந்து சரியாக திட்டமிட்டு விதைங்க, அறுவடை சரியான நாளில் வரும். ஆகவே தொண்ணூறு நாள்னா நேரம் வந்து அறுவடை பண்ணியிருக்கணும். ஜூன் பன்னெண்டு விதைச்சிருந்தா இல்லை. அதனால் தயவுசெய்து இப்படிப்பட்ட பருவமழை காலத்தில் முதலீடை நஷ்டம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். இருந்தாலும் பரவாயில்லை, இருக்கக்கூடிய நெல் தானியங்களை மீட்டெடுப்பதற்கு வைக்கோலை சேமிக்கலான்னு முயற்சி பண்ண வேண்டாம். ஆனால் நீங்கள் நெல் தானியங்களை முதல்ல மீட்டெடுங்க. அன்றைக்கிரவு மழை இல்லாமல் இருந்தாலும் அடுத்த நாள் வைக்கோலை சேமிச்சுக்கலாம். ஆனால் மழை கண்டிப்பாக எல்லா நாளும் இருக்குது, எல்லா நாளும் இருக்குது. அப்புறம் ஓ அடுத்தபடியாக விதைப்பு. வேதாரண்யம் பகுதி, தலைஞாயிறு பகுதியில் நிறைய இன்னும் விதைக்கிறதுக்காக காத்திருக்கீங்க. வேதாரண்யம் பகுதி பெரும் மணல் பகுதியாக இருக்குது. அந்த இடத்துல வந்து இன்னும் வந்து போதுமான நீர் தேங்கலை விதைக்கணும்னு காத்திருக்கீங்க. ஆனால் பல இடங்களில் விதைச்சிட்டிங்க, பயிர் வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் இன்னும் சில இடங்களில் போதுமான தண்ணியெல்லாம் விதைக்காமல் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் முடிவுக்கு விட்டுடுறேன். இப்போ விதைச்சி வடகிழக்கு பருவமழை தீபாவளி முடிந்ததுமே நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. ஏன் இப்போ வரக்கூடிய நாட்களே படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்க போகுது. அதில் உங்களுக்கு வந்து விதைக்கிறதுக்கு ஏற்ற அமைஞ்சிரும். ஆனால் விதைச்சு வைக்கலாம். நான் என்னோட முடிவு என்ன சொல்ல மாட்டேன், உங்களோட முடிவு, விதைங்க. ஆனால் வடகிழக்கு பருவமழை தொடக்கம் முதலே வலுவாக இருக்கும். இந்த ஆண்டு தொடக்கம் முதலே வலுவாக இருக்கும். அதனால் வடகிழக்கு பருவமழை நிறைய இருக்குது, அதை பார்த்துங்க. விதை வர விதைக்க மழைப்பொழிவு வேதாரண்யம் பகுதிக்கு கிடைச்சிரும். இப்போ நாளை இரவு, நாளை மறுநாள் அப்படியே எல்லா நாளும் கிடைக்க தொடங்கிடும். வடகிழக்கு பருவமழை அதிகமான மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரம் தான் இருக்க போகுது. எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல். ஆக நிகழ்வுகள் வரக்கூடிய இடமெல்லாம் பார்த்திங்கன்னா டெல்டா வடகடலோரம் ஏற்கனவே சொன்னோம். இலங்கை கிடைக்க தான் நிகழ்வுகள் நிறைய உருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னா தமிழ்நாட்டை ஒட்டி வந்து தான் வடகடலோரத்துக்கு போகணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் நினைவில் கொள்ளுங்க. நூறு நாட்களுக்கு நிறைய மழை இருக்குது. அடுத்தபடியாக உப்பள பகுதி. உப்பள பகுதியை நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் இனிமேல் வேண்டாம், க்ளோஸ் பண்ணிவிடுங்க. உப்பை மூடி பாதுகாத்துருங்க. மழை படிப்படியாக அதிகரிக்கும். தீபாவளி வரைக்கும் கூட கொஞ்சம் உங்களை ஏதோ ஒதுக்கி ஒதுக்கிட்டு இருக்கோம். ஆனால் தீபாவளி முடிச்சுட்டா அதிகமாகிடும். தீபாவளிக்கு முன்பே நிறைய மழை இருக்குது. நேற்றைக்கெல்லாம் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் போதும் போதும்னு யாரும் அங்கேருந்து மழை வேணும்னு கேட்குறதே இல்லை. இப்போது மழை எப்படிங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகவே அப்படிப்பட்ட மழை எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது, அப்படி தான் சொல்லணும். அதனால தான் மரக்காணம், பழவேற்காடு, வேதாரண்யம், உப்பள பகுதி எல்லாமே க்ளோஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஷடவுன் பண்ணிவிட்டு மேடான பகுதியில் வந்து உப்பை மூடி பாதுகாத்துருங்க. தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் மழை தொடங்கும் போது நாளை நாளை மறுநாள் தான் மழை ஆரம்பிக்க போகுது. தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் தென் மாவட்டங்களுக்கு தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போதும் தொடங்குவதற்கு முன்பும் தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழை இருக்குது. ஆகவே உப்பள பகுதியையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தபடியாக எல்லா பணிகளுக்குமே விரைந்து முடிக்கணும். வடிகால் வசதியை சரி செய்து கொள்ளணும். முதல்ல அனைவரும் ஒன்றிணைந்து தயவு செய்து ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், எல்லாரும் மனசு வைக்கணும். தயவு செய்து நிறைய இடங்களை பார்க்குறேன், மனசாட்சி இல்லாமல் வடிகால் வாய்க்காலை தூத்து தூக்குறீங்க. அப்புறம் அவங்களுக்கே தண்ணி போகிறதுக்கு அவர்கள் வடிகால் அவர்கள் வீட்டு தண்ணியை வடிக விடுறதுக்கு கூட தண்ணிக்கு வழி இல்லாமல் உட்காந்து இரு கஷ்டப்படுறீங்க. கஷ்டப்படுறதை பார்த்தாவது வடிகாலையை தூக்காம, வடிகாலுக்கு என்ன அவ்வளோ ஆசை உங்களுக்கு? எதுக்குங்க வடிகாலை தூக்கணும்? உங்களுக்கு வடிகால் வந்து எதற்காக பயன்படுத்தப்பட்டது? நீர் ஆதாரம் எதற்கு? நம்முடைய இயற்கை அமைப்பு என்பது நமக்கு வந்து வடிகாலும் வேண்டும், பாசனமும் வேண்டும். ஆகவே தயவுசெய்து அதை வந்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தயவுசெய்து மனசாட்சியோடு இருங்க. இந்த இந்த நிலத்தை போய் நீங்கள் எடுத்துகிட்டு போய் அதில் என்ன பண்ண போறீங்க? அனைவருக்குமே அது இடையூறாக இருக்குது. ஒரு வடிகால் வந்து இடையில அடைபட்டால் அது போய் சேர்வதற்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது. தயவுசெய்து அனைவரும் ஒன்றிணைந்து அவரவர்கள் மனசாட்சியோட நீங்களும் இதை விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. வடிகாலை வந்து தயவு செய்து எந்த இடத்துலும் குறுக்கே அடைக்காதீங்க, துக்காதீங்க. அதை வந்து நீங்கள் எந்த விதமாக ஆக்கிரமிப்பும் செய்யாதீங்க தயவு செய்து. எதிர்காலங்களில் நிறைய இயற்கை பேரிடர்கள் இருக்கும், நமக்கு வடிகால் தேவைப்படும். ஒரு நாளைக்கு அரசாங்கமே நீங்கள் மூடிய வடிகால் எல்லாம் மீட்டு மீண்டும் அதை வரைபடத்தை பார்த்து மீட்டு கொடுக்கக்கூடிய காலம் வரப்போகிறது. அப்படித்தான் இருக்கும். ஆகவே தயவு செய்து வடிகால்களை ஆக்கிரமிக்காதீர்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமக்கானது உங்கள் வீட்டு வடிகால் கூட அதில் தான் போகணும். உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய வடிகாலை நிறைய பேர் பாருங்க, வடிகாலை விட்டு வடிகால் வசதி இல்லாமல் அவங்களே எங்கே தண்ணி விடுறது இல்லாமல் முழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. புரிந்து கொள்ளுங்கள் தயவு செய்து. வடிகால் என்பது நமக்கு இயற்கையின் ஆதாரம். இயற்கையோட நம்ம இணைந்து வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை நூறு நாள் வடிகால் வசதிகளை சரி செய்து வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.